கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 2:5. அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். வசனத்துடைய பிற்பகுதி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். ஆமேன். இங்கே ஆண்டவர் சொன்னபடி செய்தவர்கள். இதே அதிகாரத்தில் வேலைக்காரரை பார்த்து கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கன்னு சொன்னார். தண்ணீர் நிரப்பினார்கள். பந்தி விசாரிப்புக்காரனை கூப்பிட்டு பந்தி விசாரிப்பு கொண்டு போய் செய்யுங்க. அங்கே பந்தி விசாரிப்புக்காரன் திராட்சை ரசத்தை குடித்து பார்த்துட்டு, இவ்வளோ நேர்த்தியான ரசத்தை இது வரைக்கும் எங்கே வச்சுருந்தீங்க? முதலாவது ருசி உள்ளது கொடுப்பாங்க, பிற்பாடு ருசி இல்லாத தருவாங்களேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டான். பாருங்கள், ஆண்டவர் சொன்ன பிரகாரம் வேலைக்காரர் கீழ்ப்படிந்து கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்பினதுனால எங்கள் தண்ணீர் அங்கே ரசமாய் திராட்சை ரசமாய் மாறிற்று. நிறம் இல்லாத ஒரு தண்ணீருக்கு நிறம் வந்தது, ருசி இல்லாத தண்ணிக்கு ருசி வந்தது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறார் அதுபடி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ருசியுள்ள வாழ்க்கையாய் மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. அது மாத்திரம் லூக்கால வாசிக்கிறோம், பேதுரு குறித்து பார்க்கிறோம். 5ஆம் அதிகாரத்தில் பேதுரு ராவு முழுதும் மீன் பிடிக்கிற வலையை போடுறார் மீன் பிடிக்க. ஒரு மீன் கூட அகப்படலை, ஒரு மீன் கூட அகப்படலை. அவருக்கு டெக்னிக்கல் தெரியும். ஏன்னா மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், மீன் பிடிச்சிட்டு இருந்தார். ஆண்டவர் அழைச்சார், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கலாக்குவேன்னு சொன்னார். மனுஷர் பிடிக்க வந்தார். வந்துட்டு தான் பார்க்குறேன், ஒரு வலையை போடுறார், ஒரு மீனும் கிடைக்கல. ஆண்டவர் சொன்னார், உங்கள் வலையை ஆழத்தில் போடுங்க. பேதுரு சொல்ல, நீங்கள் சொன்னபடியே வலையை ஆழத்தில் போடுறேன்னு சொல்லி போட்டான். மிகுதியான மீன்கள், 2 படகு நிறைய தக்கதான மீன்களை பிடித்தார்கள். இந்த 2 செய்தியிலையும் நிகழ்ச்சியிலையும் நம்ம அறிந்து கொள்வது என்னன்னு சொன்னால், ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறார் அதுபடி செய்யும்போது ஆசீர்வாதம். ஆகவே ஆண்டவர் சொன்ன பிரகாரம் செய்யாததுனால யோனா மீனின் வயிற்றில் போக வேண்டிய சூழ்நிலை. ஆதாம் ஏவாள் சொன்னபடி செய்யாததுனால துரத்தப்பட்ட நிலைமை, ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்ட நிலைமை. ஆகவே இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட துரத்தப்பட்ட நிலைமை, மீனின் வயிற்றுக்குள்ளே போக வேண்டிய நிலைமை வேண்டாம். கர்த்தர் சொன்னபடி நாம் செய்வோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி அப்பா. நீங்கள் சொல்கிற பிரகாரம் செய்யும்போது ஆசீர்வாதம் நன்மை. ஆகவே நாங்கள் கூட இது வரைக்கும் ஒரு வேளை எங்கள் சுய பலத்தால், சுய சக்தியால், படிப்பால் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கும் வசனத்தை கேட்டு நீ சொல்கிற பிரகாரம் நாங்கள் செய்ய எங்களை ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.